அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்வதற்காக நாம் அனைவரும் ஒன்று திரட்டப்பட்டிருக்கிறோம். இந்த தருணத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை என்கிற அந்த வாழ்க்கையில் மனித சமுதாயத்தை எழுவார்கள், அச்சத்தை விட்டும் காக்கப்படுவார்கள் என்று மார்க்கம் சொல்கிறது. அப்படி அந்த மறுமை நாளினுடைய அச்சத்தில் இருந்து காக்கப்படக்கூடிய இடத்தில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு சாரார் யார் என்றால், உலக வாழ்க்கையில் ஏழ்மையையும் உலக வாழ்க்கையில் பல்வேறு கஷ்டங்களையும் அனுபவித்த நிலையில் பொறுமை காத்த அடியார்கள் நாளை மறுமையில் அல்லாஹுடைய வேதனையை விட்டும் அல்லாஹுடைய தண்டனையை விட்டும் காக்கப்படுவார்கள் என்று இஸ்லாம் பல நேரங்களில் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இத்தலாத்து ஃபில் ஜன்னா, மக்களை நான் சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன், ஃபராய்த்து அக்தர அகலிகள் ஃபுக்கரா, அதிலே அதிகமாக ஏழைகள் இருப்பதை பார்த்தேன். ஒத்தலாத்து ஃபின்னார், நான் நரகத்தை எட்டி பார்த்தேன், ஃபராய்த்து அக்தர அகலிகள் நிசா, அதிலே அதிகமாக பெண்கள் இருப்பதை நான் கண்டேன் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். அப்ப அந்த சொர்க்க வாழ்க்கை என்பது ஏழ்மையை சந்தித்தவர்கள், வறுமையினால் வாடியவர்கள், பசியில் பஞ்சத்திலே அடிபட்டவர்கள், அதிலே யாரெல்லாம் சகித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் மறுமை நாளினுடைய அந்த அச்ச சூழ்நிலையிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள், சொர்க்கத்தில் ஆரம்பமாக குடியமர்த்தப்பட்டவர்கள், சொர்க்கத்தில் அதிகமான இடத்தை ஒதுக்கீடு செய்யப்படக்கூடியதும் இந்த ஏழைகளுக்குத்தான் என்று மார்க்கம் சொல்கிறது. அப்ப ஏழையாக வாழ்வதில் கூட ஒரு நன்மை இருக்கத்தான் செய்கிறது. துன்யாவை பொறுத்தவரை இஸ்லாம் ஏழையா இருன்னு ஆர்வம் ஊட்டல, உனக்கு ஏழ்மை இருந்ததென்றால் அதில் நன்மை இருக்கு என்று அந்த மனிதனுக்கு ஒரு சில உத்வேகத்தை கொடுக்கிறது. நீ இருப்பதனால் கவலைப்படாதே, நமக்கு ஏழ்மையா இருக்கிறோமே, ஆடம்பர பொருட்களை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியலையே, ஒரு சொந்தமாக உலகத்தில் ஒரு நிலம் கிடையாது, ஒரு வீடு கிடையாது, அல்லது எனக்கு ஒரு வாகனம் கிடையாது, நல்ல தொழில் கிடையாது, உணவை பெற்றுக்கொள்ளக்கூடிய எனக்கு வழி கிடையாது என்ற இடத்தில் உள்ளவர்கள் நீங்கள் பொறுமை இழந்து விடாதீர்கள். சொர்க்கத்தில் உங்களுக்கான ஸ்திரத்தை தான், இருப்பிடத்தை தான் அல்லாஹ் வலுப்படுத்தி கொண்டிருக்கிறான் என்று மார்க்கம் சொல்கிறது. அதை ரசூலுல்லாஹ் பல நேரங்கள்ல பல சந்தர்ப்பங்கள் அதை நமக்கு உணர்த்தினார்கள். ஒரு தருணம் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மக்கள் மத்தியிலே உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஏழை மனிதர் ரசூலுல்லாவை கடந்து போறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் மக்களை பார்த்து கேட்டார்கள், இந்த நபர், இதை கடந்து போற இந்த ஏழை முஸ்லீம் இருக்கிறாரு, இவர் உங்களில் எப்படிப்பட்டவர் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப மக்கள்லாம் சொல்றாங்க, இவர் எங்களில் மிகவும் பொருளாதாரத்தில் நலிவடைந்த, பொருளாதாரம் இல்லாத இடத்தில் உள்ளவர்.
இவர் ஏதாவது உதவி கேட்டார் என்றால் இவருக்கு உதவி செய்யப்படாது. இவர் சிபாரிசு செய்தால் இவருடைய சிபாரிசுகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவர் பெண் கேட்டால் யாரும் பெண்ணு கட்டி கொடுக்கவும் மாட்டாங்க. எங்களில் அப்படி ஒதுக்கப்பட்ட நபர்களை இவர் ஒருத்தர் அப்படிங்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு நபர் போறார். ஊர்ல ஒரு பணக்காரர், அவரும் ஒரு முஸ்லிமான மனிதர் தான். ஏன் ரெண்டு பேருமே முஸ்லீம்ங்கிறோம்னா, ரெண்டு பேரையுமே அந்த பெண் கொடுக்கக்கூடிய சம்பவத்தில் ஈடுபடுத்தி அவர்கள் பேசுவார்கள். ரசூலுல்லாஹ் அந்த பணக்காரரை பத்தி கேட்கிறாங்க, இவரை உங்கள எப்படிப்பட்டவர்? இவர் எங்கள செல்வ செழிப்பு உள்ளவர். இவர் வந்து ஏதாவது உதவி கேட்டாருன்னா ஊர் உலகம் இவருக்கு ஓடி வந்து உதவி செய்யும். இவர் ஏதாவது சிபாரிசு செய்கிறார் என்றால் அவருடைய சிபாரிசை இந்த ஊர் உலகம் ஏற்றுக்கொள்ளும். இவர் பொண்ணு கேட்டாருன்னா யாரும் பொண்ணு கொடுக்க தயங்க மாட்டாங்க, எல்லாரும் பெண் கொடுப்பதற்கு முன் வருவார்கள். எங்களில் இவர் முக்கியமான ஒரு நபராக பார்க்கப்படுகிறார் அப்படின்ன உடனே நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த நபர் இருக்கிறாரே, இவர் மாதிரி முழு உலகம் அளவிற்கு மனிதர்கள் இருந்தாலும் முன்னால் போன அந்த ஒரு ஏழைக்கு இவர்கள் ஈடாக மாட்டார்கள். அப்ப ஏழ்மைக்கு அல்லாஹ் ஒரு தனி தகுதியை, ஒரு தனி அந்தஸ்தை வைத்திருக்கிறான். ஏன் இப்படி கொடுக்கிறான் அப்படின்னா, இந்த ஏழ்மை இருக்குதுல்ல, இதுதான் உலகத்தில் பல தராதரத்தையும் தகுதியும் நிர்மாணிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷா வ யக்திர். தான் நாடியவருக்கு அல்லாஹ் செல்வத்தை தாராளமாக வழங்குகிறான், செல்வத்தை குறைத்து வழங்குகிறான். அப்ப இந்த செல்வம் அல்லாஹ்வுடைய நாட்டம்ங்கிறத புரிந்து கொள்ளாத இந்த மனிதர்கள் செல்வம் இல்லாத மக்களை மட்டப்படுத்துவதும், செல்வம் உள்ள மக்களுக்கு ஒரு தனி தகுதியை உயர்ந்த இடத்தை தருவதும் அது இவர்களுக்கு இந்த உலகத்தில் ஏற்படுத்தப்பட்ட இழிவு. அதனால் அல்லாஹ்விடத்தில் இவர்கள் தகுதியால் உயர்ந்தவர்கள் என்று மார்க்கம் சொல்கிறது. எந்த அளவிற்கென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முறை ஃபாத்திமா என்ற ஒரு பெண்மணி திருடினதா ஒரு சம்பவம். அப்ப உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய வளர்ப்பு மகனுடைய மகன், ரசூலுல்லாஹ்வுடைய நேசத்துக்குரியவர் உசாமா. அந்த உசாமா வந்து பரிந்து பேசுகிறார். அப்ப ரசூலுல்லாஹ் கடுமையா கோவப்படுறாங்க, மக்களை எல்லாம் அழைக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய சட்டத்தை மாற்ற சொல்லி இந்த உசாமா என்னிடத்துல வந்து பரிந்துரை பேசுகிறார் என்று சொல்லி நபி அவர்கள் ஒரு வார்த்தை ஒன்றை சொல்லுவாங்க. அந்த ஏழை பணக்காரனை குறிப்பிட்டு ஒரு வார்த்தை, உங்களுக்கு முன்பு இருந்த சமுதாயம் அழிக்கப்பட்டது எதன் காரணத்தால் தெரியுமா? அவர்களில் பணக்காரன் திருடி விடுவானே ஆனால் அவர்களை மன்னித்து விடுவார்கள், ஏழை திருடி விடுவானே ஆனால் அவர்களிடத்தில் அல்லாஹ்வுடைய ஹத்தை, அந்த தண்டனையை நிறைவேற்றி விடுவார்கள். அப்ப ஏழைக்கு நீ கொடுத்த தண்டனை பணக்காரன் கொடுத்திருக்கணும்ல, அவனுக்கு நீ தண்டனை கொடுக்காமல் இருப்பதற்கு உன்னை தடுத்தது எதுன்னா இந்த பணம் தான். இந்த பணம் என்ன செய்யும்னா நீதியற்ற வாழ்க்கை வாழ வைக்கும். இந்த பணத்தினுடைய சிந்தனை பல அநியாயத்திற்கு துணை போக வைக்கும். அப்ப இதையெல்லாம் விட்டு ஒதுங்கி தனக்கு ஏற்படுகிற அநியாயத்தை ஒருவன் சமாளித்து வாழுகிறான் என்றால் இவன் சொர்க்கம் செல்வதற்கு தகுதி படைத்தவன் தான். ஏழையாக இருப்பவன் அவன் பொறுமை காத்து விட்டால் போதும், அல்லாட்ட உயர்ந்த இடத்தை அடைஞ்சிருவான். எல்லாம் நான் போதுமான அளவிற்கு என் வயிற்றை நிரப்புகிற அளவிற்கு கூட உணவில்லை, என் வயிற்றை நிரப்பக்கூடிய அளவிற்கு கூட குடிபானம் கிடையாது, நல்ல ஆடை கிடையாது, நல்ல இருப்பிடம் கிடையாது, நல்ல வசிப்பிடம் கிடையாது, நல்ல ஆடம்பர பொருட்கள் எதுவுமே கிடையாது, நான் ஏழையாக வாழ்கிறேன் என்ற ஒரு இடத்தில் ஒரு இஸ்லாமியன் பொறுமை காப்பாமே ஆனால் அவன் அல்லாஹ்விடத்தில் தகுதியால் மிகவும் உயர்ந்தவனாக மாறிவிடுவான் என்று மார்க்கம் சொல்கிறது. இப்ப யாரெல்லாம் ஏழ்மையை அடைகிறோமோ, நம்ம யாருமே இஸ்லாத்தின் பார்வையில் ஏழ்மையெல்லாம் கிடையாது. யாரை மார்க்கம் ஏழை என்று சொல்கிறது என்றால், ஒரு நாள் காலை பொழுதில் உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பையும் உணவையும் பெற்றவர்கள் அனைவருமே செல்வந்தர்கள். இது இஸ்லாம் சொல்லுது. இன்னைக்கு காலையில் அடைஞ்சிருக்கிறோம், இன்னைக்கு சாப்பாடு இருக்குதா நாளைக்கு இல்லைங்கிறத விட்டுருங்க. இன்னைக்கு கரண்ட்ல சாப்பாடு இருக்குதா நமக்கு இருக்குது. இன்னைக்கு ஆரோக்கியமா இருக்கிறோமா இருக்கிறோம். இன்னைக்கு பாதுகாப்பா இருக்கிறோமா இருக்கிறோம். அப்ப நம்ம எல்லாரும் இஸ்லாத்தின் பார்வையில் பணக்காரர்கள். ஏழ்மை என்பவர்கள் யார் என்றால் இன்றைக்கான உணவை பெற்றிருக்க மாட்டார்கள், இன்றைக்கு அவர்கள் பாதுகாப்பை பெற்றிருக்க மாட்டார்கள், இன்றைக்கு அவர்கள் ஆரோக்கியத்தை பெற்றிருக்க மாட்டார்கள். அப்படி ஒருவர் ஒரு நாள் காலை பொழுதை அடையும் போது அப்படி ஒரு நேரத்தை அடைவாரேயானால் அவர்கள் எல்லோருமே இஸ்லாத்தின் பார்வையில் ஏழைகள். இந்த ஏழைகளாக இருப்பவர்கள் எல்லாம் தகுதியால் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். இந்த ஏழ்மை தன்மைக்கு துன்யாவிலும் பல நன்மைகளை அல்லாஹ் தருகிறான், ஆகிரத்திலும் அல்லாஹ் பல பல நன்மைகளை அல்லாஹ் தருகிறான் என்பதை உணர்ந்து நம்ம எல்லாருமே செல்வத்தை நோக்கி ஒரு இலக்காக பயணிக்கிறோம். நம்ம எல்லாருமே அப்படித்தான். இப்ப இருக்கிற பொருளாதாரத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு முயற்சியில ஈடுபடுவோம். 10 15 ஆக்கலாமா அல்லது 50 70 ஆக்கலாமா, 1 லட்சத்தை 2 லட்சம் ஆக்கலாமா என்பது எல்லா மக்களினுடைய அவருடைய தகுதிக்கேற்ற ஒரு பார்வை. ஆனால் ஏழையாக வாழ்வது, சமுதாயத்தை நம்மை ஒதுக்கிவிட்டு நம்மை வாழ வைக்கக்கூடிய இந்த நிகழ்வு என்பது அல்லாஹ்விடத்தில் நம்மை நெருக்கத்தில் இணைக்கக்கூடிய ஒரு காரியம். அதற்கு ஒரு அற்புதமான ஒரு எடுத்துக்காட்டை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். நபி அவர்கள் சொன்னார்கள், தொட்டில் பருவ குழந்தைகளாக இருந்தவர்கள்ல மூன்றே மூன்று குழந்தைகள் தான் உலகத்தில் பேசியது. குழந்தையா இருந்து பேசினது யாருன்னா 3 பேர். ஒன்று மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம். இன்னொருவர் வந்து என்னன்னா ஜுரைஜ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நல்லடியார் மீது குற்றம் சுமத்தப்பட்ட ஒரு விபச்சாரியினுடைய மகன். அப்படி விபச்சாரியினுடைய மகனாக இருந்த அந்த குழந்தையை அல்லாஹ் என்ன செய்கிறான் என்றால், ஜுரைஜ் நல்லவர் என்று பேசுவதற்கு என்ற காரியத்தை உறுதிப்படுத்த அந்த குழந்தை அல்லாஹ் பேச வைத்தான். மூன்றாவதாக ஒரு குழந்தை பேசியது, மார்க்கம் சொல்லுது. அந்த குழந்தை தன் தாய்கிட்ட பால் குடித்துக் கொண்டிருக்கிறது. அப்போ ஒரு நபர் வந்து என்னன்னா கடந்து போறார். ஒரு கடுமையான ஒரு பெரிய வாகனத்தில் கடந்து போய்கிட்டு இருக்கிறார். அவர் சமுதாயத்துல பணக்காரர். அந்த தாய் அந்த பணக்காரனை பார்த்துட்டு வெளிப்படை தோற்றத்தை பார்த்து விட்டு தன் பிள்ளைக்காக அல்லாட்ட அவ துவா செய்யறான். யா அல்லாஹ், என் பிள்ளையை இவனை மாறி இந்த நபரை மாறி நீ ஆக்கிரு அப்படின்னு அந்த அம்மா கேட்கிறா. அந்த குழந்தை பால் குடித்துக் கொண்டிருந்த குழந்தை தலையை திருப்பி அந்த நபரை பார்த்து விட்டு, யா அல்லாஹ், என்ன இவரை மாதிரி நீ ஆக்கிறாத, நான் சாகிற வரைக்கும் என்ன ஆயிடக்கூடாது, இந்த ஆள் மாதிரி மட்டும் ஆயிடக்கூடாது அப்படிங்குது. கொஞ்ச நேரம் கழித்து சமுதாயத்துல ஓரத்துல ஒரு ஏழை பெண் போட்டு உதைக்கப்பட்டு கடுமையான முறையில் சித்திரவதை செய்யப்படுகிறாள். அவளை திருடி விபச்சாரின்னு போட்டு அடிக்கிறான், கடுமை கொடுமைப்படுத்துறாங்க.
அப்ப அதை பார்த்துட்டு ஒரு தாய் என்ன நினைப்பா, எல்லா உலகத்தோட உள்ள எல்லா தாயும் என்ன நினைப்பாலும் அதை இந்த தாயும் நினைக்கிறாள். யா அல்லாஹ், என் பிள்ளை இப்படி ஒரு இழிவுல தள்ளிடாது, ஒரு உலகத்துல ஒரு பேர் புகழோட கண்ணியத்தோட மாண்போட இருந்துட்டு மௌத்தாகணும். இந்த மாதிரிலாம் அடிபட்டு பல பேர்கிட்ட வந்து திட்டு வாங்கி அப்படி ஒரு நிலை என் பிள்ளைக்கு தந்துராதையா அல்லான்னு அந்த பெண் சொல்லுகிறாள். அப்ப அந்த குழந்தை மறுபடியும் அந்த பெண்ணை, சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணை பார்த்து விட்டு அந்த குழந்தை சொல்லுகிறது, யா அல்லாஹ், என்னை இந்த பெண் மாதிரி நீ ஆக்கு, என்ன எதிர்காலத்தை நீ எப்படி ஆக்கணும்னா இந்த பெண் மாதிரி என்னை கொண்டு வந்துரு அப்படின்னு கேட்குது. அப்ப இந்த தாயார் சொல்லுகிறார், வயலக்கும் உனக்கு நாசம் உண்டாகட்டும், நான் உனக்கு நல்லதுக்கு துவா செய்தால் நீ உனக்கே கெட்டதுக்கு துவா செய்யற, நான் உனக்கு கெட்டதிலிருந்து பாதுகாப்பு செய்ய துவா செய்தால் நீ என்ன செய்யற, கெட்டதை எதிர்பார்த்து நீ துவா செய்யற. அப்படிங்கும் போது அந்த குழந்தை தாயிடத்துல ஒரு கருத்தை சொன்னது, நீ யாரை யாரை போன்று ஆக வேண்டும் என்று எனக்காக நீ அல்லாட்ட துவா செஞ்சியோ அவன் உலகத்தில் பணக்காரன், அப்படித்தானே, ஆனால் உள்ளத்தளவில் அவன் பெருமை பிடித்தவன். அவன் நாளை மறுமை நாள் எங்க போவான்? நரகம் போவான். பணம் கூட கூட தலக்கணம் கூடும். பணம் பொருளாதாரம் கையில் அதிகரிக்க அதிகரிக்க அந்த தலைக்கணம், பெருமை இதுவெல்லாம் ஒருவனுக்கு அதிகரிக்கும். அவன் அந்த குணத்தில் உள்ளவன். அதனால என்ன நான் அந்த நிலைக்கு நான் ஆளாக்கி துன்யாவை கடந்து நான் ஆகிரத்துல நான் நரகமாகணுமா என்று அந்த குழந்தை தன் தாயை பார்த்து கேட்குது. நீ யாரை பார்த்து இந்த பெண் மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு சொன்னியோ அந்த பெண் இறை அச்சம் உள்ள ஒரு பெண். ஏழைங்கிறதா ரெண்டாவது. இந்த பெண் யாரு? இறை அச்சம் உள்ளவன். அந்த இரையச்சம் உள்ள அந்த பெண்ணை சமுதாயத்தில் உள்ளவர்கள் ஏழை என்ற காரணத்தினால் அடித்து துன்புறுத்துகிறார்கள், கேலி கிண்டல் செய்கிறார்கள். இவள் விபச்சாரி, இவள் யார், திருடி என்று சொல்லுகிறார்கள். அந்த பெண் சொல்லுகிறாளாம், ஹஸ்புன் அல்லாஹ், எனக்கு அல்லாஹ் போதுங்கிறான். இவ்வளவு பெரிய சித்திரவதைகளுக்கு மத்தியிலும் ஒரு ஏழையாக இருக்கக்கூடிய பெண்ணிடத்திலிருந்து அல்லாஹ்வின் மீது கொண்ட நம்பிக்கைக்குரிய வார்த்தை வருகிறது. அவ்வளவு பெரிய பணக்காரனாக இருக்கிற அவன்கிட்ட இருந்து அல்லாஹ்வை பற்றிய ஒரு நல்லெண்ணம் கொண்ட ஒரு வார்த்தை அவன்கிட்ட வெளிவரல. நான் இவனை மாதிரி வாழ்றதை விட அந்த பெண்ணை போன்று வாழ்வதற்கு நான் விரும்புகிறேன் என்று அந்த குழந்தை பேசுகிறது. ரசூலுல்லாஹ் இந்த செய்தியின் மூலமாக நமக்கு உணர்த்துகிற பாடம் என்ன தெரியுமா? பணம் கூடுவது அல்ல நமக்கு முக்கியம், நம்முடைய இரையச்சமும் அல்லாஹ்வை பற்றிய மார்க்க சிந்தனைகளும் நமக்கு அதிகரிக்க வேண்டும். நாம் ஏழையாக வாழ்ந்து ஏழையாக மரணித்தால் கூட மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கையில் அல்லாஹ் மிக பெரும் சுபிட்சமான ஒரு தருணத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். இந்த துன்யாவினுடைய பொருளாதாரத்தில் அதிகத்தை நாம விரும்பிக் கொண்டே இருந்து அது நம்மை ஒரு நேரம் வழிகெடுத்து தலைக்கணம் பிடித்தவர்களாக மாற்றி நாளை நம்மை பணக்காரனாக மாற்றலாம் அல்லாஹ் நரக, அதே நேரத்தில் அது நரகவாசியாக மாற்றிவிடும். அதான் அல்லாஹ் சொல்லுகிறான், அல்ஹாக்கு முத்தகாசுர் ஹத்தா ஜுர்துமுல் மக்காபிர். கபர்களை நீங்கள் சந்திக்கின்ற வரை இந்த மனிதனுக்கு உலக செல்வத்தின் மீது அவனுடைய கவனம் திசை திருப்பப்பட்டுருச்சு. அவன் அப்படியே போய்கிட்டு இருக்கிறான். கபரை பார்க்கிற வரைக்கும் அவன் அப்படித்தான். ஒரு 60ல திருந்தணும்ல, ஒரு 80ல திருந்தணும்ல, இப்ப 80 ஆயிடுச்சு, நரம்பெல்லாம் பலகீனம் ஆயிடுச்சு, இது ஒண்ணும் கிடையாது, போய் சேர போறோம் அல்லான்னு தொழுதுட்டு இருக்கணும். அப்பமாவது அவனுக்கு அந்த சிந்தனை வரும்ல, வராதுங்கிறான் அல்லாஹ். அவன் பொருளாதாரத்தை நோக்கம் வச்சு ஒருத்தன் பயணிக்க ஆரம்பிச்சிட்டான கதை முடிஞ்சிருச்சு. கபரை நாளைக்கு பார்க்க போறோம்னா இன்னைக்கு அந்த நிலைமை இருக்கும். அதனால தான் ஒரு அரபு கவிஞர் ஒருவர் வந்து ஒரு வார்த்தை ஒன்று எழுதுகிறார், நாளைக்கு மறுமை என்றால், நாளைக்குன்னா எதிர்காலத்தை அவர் சொல்லல, அடுத்த நாள் நெக்ஸ்ட் டே மறுமைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு சாயங்காலம் குர்ஆனுடைய ரேட்டு கூடிரும். கூடக்கூடாது இல்ல, அதானே நடக்கணும். இருக்கிறவங்க எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கிற இடத்துக்கு வருவான்ல. ஆனா துன்யா போற போக்கு எப்படி இருக்குன்னா, நாளைக்கு மறுமை என்றால் இன்றைக்கு நிலைமை எப்படி ஆயிடும்? குர்ஆனை ரேட்டை கூட்டிடுவாங்க, அதிகப்படுத்திடுவாங்க. ஏன்னா கண்டிப்பா இன்னைக்கு குர்ஆன் படிச்சுதான் ஆகணும், நாளைக்கு மறுபடியும் இன்னைக்கு படிச்சாகணும்ல, வேற வழி இல்லையே. இதுக்கப்புறமா இது இருக்கிற ஒரு 2 மணி நேரம், 5 மணி நேரம், 10 மணி நேரத்தை குர்ஆனை படிச்சு தன்னை சீர்படுத்திக் கொள்ள ஒருத்த முயற்சி செய்யணும். முயற்சி செய்ய மனுஷன் வருவான். அப்பம் கூட குர்ஆனை வைத்திருப்பவன் என்ன செய்வான் தெரியுமா? அதற்கு ரேட்டை அதிகப்படுத்தி அதன் மூலமாக ஒரு நாளுக்குள்ள அந்த பொருளாதாரத்தில் லாபம் சம்பாதிக்கிற காலத்தை நம்ம அடைஞ்சிட்டோம்னு ஒரு அரபு கவிஞர் ஒருவர் தன்னுடைய கவிதையில் இப்படிப்பட்ட வார்த்தையை பதிவிடுகிறார். பொருளாதாரத்தை நோக்கிய அந்த பயணத்தில் சற்று ஓய்வெடுத்து விட்டு மார்க்க ரீதியான நன்மை ரீதியான பயணத்தில் நாம் அதிக ஆர்வம் காட்டுவோமே ஆனால் அதன் வாயிலாக நன்மைகளை குவித்துக் கொள்ளலாம். ஏழ்மையை சந்திப்பதெல்லாம் அல்லாஹ்விடத்தில் நன்மையை பெற்றுத்தரும் என்பதை உணர்ந்து அப்படி ஒரு செயல்பாட்டை வாழ்ந்து கழிக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.